ஸோ இன்னைக்கு பட்ஜெட்ல எப்படி அமைஞ்சவர்?
ஆனால் இன்னைக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து 1 ரூபா வரைக்கும் மாடு எடுத்துக்கலாம்.
ஒரு ரூபா வரைக்கும்.
ஆமாங்க. இது ஒன்றுங்கண்ணா, 2, 3, இந்த ஃபர்ஸ்ட் 4 மாடு போதுங்கண்ணா மைசூர்.
ம் மைசூர்.
ஆமாங்கண்ணா. ஒரு 30 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்மள தான் 3 மாடு போதுங்கண்ணா.
ஆ ஆ
3மே டாப் குவாலிட்டியில் எடுத்திருக்கு. ஆவரேஜா ஒரு 20 குறையில்லாம கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அண்ணனை இப்போ யூடியூப்ல பார்த்து பார்த்தா வந்தாங்க. சரி, அண்ணனை பேச்சுவார்த்தை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, தெளிவாக எடுத்து தர்றாரு.
மொத்தம் 3 மாடு எடுத்திருக்கேண்ணா. 3 மாடுமே டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. ஹெவி சைஸ் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ஒரு நாளைக்கு 3 மாடு சேர்ந்து ஒரு 60 லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா. ஆவரேஜ் பட்ஜெட் தான் கேட்டிருந்தாங்க.
ஆ
ஃபார்ம் டைப் அவங்க வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 8 மாடு எடுத்திருக்கணும். கருங்கல்பாளையம் தான் நமக்கு மெயின். எல்லா கலைப்பட மாடு வருங்கண்ணா. கஸ்டமர் திருப்தியா எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க, இதுக்கப்புறம் கருங்கல்பாளையம் கண்டினியூவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அழகுக்கு குறையில்லாத மாதிரி மாடுகளை வாங்கி கட்டியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கு எப்படி போச்சுண்ணா? இன்னைக்கு சந்தையில் மாடு வரத்தும் சரி, வந்த கஸ்டமர் சரி, எப்படி இருந்துச்சுண்ணா?
இன்னைக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல பிரீடு மாடை நல்ல குவாலிட்டியாக எடுத்திருக்கண்ணா.
ஆ
எல்லா டைப்பான மாடு இன்னைக்கு எடுத்திருக்கேன்.
சரி சரிங்க.
ஹெச்எஃப்லேயும் எடுத்திருக்கோம், ஜெர்சிலையும் எடுத்திருக்கோம்.
இன்னைக்கு தமிழ்நாடு கஸ்டமர் மட்டுமா இல்லை
தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டுமே வந்துருந்தோம்.
ரெண்டுமே இருக்கு?
ஆமாம், பார்த்தலாம்.
பார்த்துடலாமாண்ணா? ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எஃப் வந்து அதிகமாக எடுத்த மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஸோ கிராஸ் மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக வந்து ஹெச்எஃப் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கான கஸ்டமரோட டிமாண்ட் என்னண்ணா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஃபார்ம் டைப் தான் வந்திருந்தாங்க சார்.
ஆ
ஃபார்ம் தேவைக்கு ஒரு 20-25 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஆ
அதனால இன்னைக்கு ஹெச்எஃப் வந்து அதிகமாக எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் வீட்ல எடுத்திருக்கீங்க.
கிராஸ் வந்து திருவண்ணாமலை கஸ்டமர், அவங்க வெயிலுக்கு தகுந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு ஒரு 6 மாடு கிராஸ்ல எடுத்திருக்கு.
அதாவது இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து கஸ்டமருடைய இதுக்காக ஏற்ற மாதிரி
ஆமா, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடுக்காக தான் இன்னைக்கு அவங்க கிளைமேட்டுக்கும் அவங்க பட்ஜெட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்திருக்கு மாடு.
எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ இன்னைக்கு பட்ஜெட்ல எப்படி அமைஞ்சவர்?
ஆனால் இன்னைக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து 1 ரூபா வரைக்கும் மாடு எடுத்துருக்கலாம்.
ஒரு ரூபா வரைக்கும்.
ஆமாங்க.
விலைலாம் எப்படி இருந்துச்சுன்னா மாடு வரத்து?
அண்ணா விலை மாட்டுக்கு தகுந்த விலை தாங்கண்ணா. மாட்டுக்கு தகுந்த விலை தான் எடுத்திருக்கோம்.
சரி, நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாயில இருந்து அதிகபட்சம் 1 லட்ச ரூபாய்க்கு மேல சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ மாட்டுக்கு ஏற்ற ரேட்டு தான்ன்றது எல்லா சந்தையிலையும் அது பொருத்தமான ஒரு பதில் அது.
மாட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா வந்து மாடு வந்து எல்லா மாட்டுக்கும் ஒரே விலை இருக்கிறது இல்லை.
ஆமாங்கண்ணா.
ஸோ விலை முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரித்து வாங்கி கொடுக்குறது தான் உங்களுடைய ஸ்பெஷல்.
கண்டிப்பாக நம்ம வேலையே அதானுங்க. நம்ம வேலையே அதான்.
ஸோ இன்னைக்கு எப்படி இப்போ மாடுகளை பார்க்க போறோம்னா
ஆனால் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மாடு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து வரலாங்கண்ணா.
ஹெச்எஃப்லேருந்தே வந்துடலாமா?
ஹெச்எஃப்லேருந்தே வரலாம்.
சரிங்க. ஹெச்எஃப்ல இந்த வாரம் எப்படி அமைச்சுனா குவாலிட்டி?
ஆனால் இன்னைக்கு ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா தலைச்சன்ல எடுத்துக்கோ, ரெண்டாம் நீத்துல எடுத்துருக்கோம். கஸ்டமர் பேஸ் அவங்க தலைச்சன் வேணா தலைச்சனு, ரெண்டாம் நீத்து வேணா ரெண்டாம் நீத்து எடுத்திருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 4 மாடு பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, 4 மாடு ஒரே கஸ்டமராண்ணா?
ஆமாங்கண்ணா. ஒரே கஸ்டமர்.
ஓகே, எந்த ஊர் போகுதுண்ணா?
அண்ணா மைசூர் போகுதுண்ணா.
மைசூர்.
ஆமாண்ணா.
ஸோ மைசூர் ஹெச்எஃப் வந்து செட் ஆகிடும்ல?
செட் ஆயிருங்கண்ணா. ஃபர்ஸ்ட் அண்ணா ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இது ஒன்றுங்கண்ணா, 2, 3, இந்த ஃபர்ஸ்ட் 4 மாடு போதுங்கண்ணா மைசூர்.
எந்தெந்த மாடுண்ணா? ம். மைசூர்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அவங்க என்ன ஃபார்ம் டைப்பாண்ணா?
ஆனால் ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க.
ஆ.
நாலுமே நல்ல குவாலிட்டியில் எடுத்துருக்கண்ணா.
சரி, என்ன கேட்ட தந்தாங்கண்ணா அவங்க நம்மகிட்ட?
ஆனால் ஒரு மேக்ஸிமம் 20 லிட்டர் குறையில்லாமல் கேட்டிருந்தாங்க.
ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி 20 லிட்டர் குறையில்லாமல் எடுத்துருக்கண்ணா.
ஃபார்ம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களா?
ஆமாங்கண்ணா, புதுசாக ஆரம்பிக்கிறவங்க 4 மாடு எடுத்துருக்கு.
ஆ. கஸ்டமர் வந்தாங்களா போயிட்டாங்களாண்ணா?
கஸ்டமர் இருக்காங்கண்ணா, கஸ்டமர்கிட்ட பேசிடலாம்.
ஆ. கூப்பிடலாமா?
கூப்பிடலாம் அண்ணா. பாருங்க.
ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அதிகமான கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த வாரம் எப்படிண்ணா?
ஆனால் இந்த வாரம் ஒரே கஸ்டமர் தான் கர்நாடகாலேருந்து வந்திருந்தாரு.
ஆ.
அப்புறம் இன்னொரு கஸ்டமர் 2 மாட்டுக்கு வந்திருந்தாங்க. மொத்தமாக 6 மாடு தான் கர்நாடகா.
ரெண்டு மாடு. ஓகே ஓகே, வணக்கண்ணா.
அண்ணன்ட்ட பேசுங்க.
ಹಾಂ.
ஸோ மைசூர்லேருந்து வந்திருக்கீங்க. ஸோ 4 மாட்டுக்காக.
ಹಾಂ. ಹ್ಞೂ.
கருங்கல்பாளையம் எப்படி இருந்துச்சு?
ನಂಗೆ ತಮಿಳ್ ಅಷ್ಟು ಬರಲ್ಲ, ಕೊಂಚ ಕೊಂಚ ಅಷ್ಟೇನೆ.
ஆ.
ಆದರೆ ನಾನು ಇವರಿಂದ ವಿಡಿಯೋಸ್ ಎಲ್ಲ ನೋಡಿದ್ದೀನಿ.
ஆ.
ಇವರು ತುಂಬಾ ನಮಗೆ ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಅಷ್ಟೇ, ರೇಟಲ್ಲೂ ಅಷ್ಟೇ, ಹಸುದಲ್ಲೂ ಅಷ್ಟೇ, ನೋಡೋದ್ರಲ್ಲೂ ಅಷ್ಟೇ, ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಒಳ್ಳೆ ನೆಗೋಷಿಯಬಲ್ ಮತ್ತೆ ಎಲ್ಲ ಕ್ಲೀನಾಗಿ ನೋಡ್ಬಿಟ್ಟು ನಮ್ಗೆಲ್ಲ ಕೊಡ್ತಾರೆ.
ஓகே.
ಅದ್ ನೋಡಿ ನಂಬಿಕೆಯಿಂದ ಬಂದಿದ್ದೀವಿ. ನಾವೀಗ ಹೊಸದಾಗಿ ಒಂದು ಫಾರ್ಮ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
ஆ.
ಈಗ ಸದ್ಯಕ್ಕೆ ಈಗ 4 ತಗೊಂಡಿದ್ದೀವಿ. ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಕ್ ಮತ್ತೆ ಇನ್ನೊಂದು 4ರಿಂದ 5 ನೋಡ್ಬೇಕು. ಟೋಟಲ್ ನಮ್ದು ಟಾರ್ಗೆಟ್ ಒಂದು 30 ಇದೆ, 30 ಇದೆ.
ஓகே, அதாவது அவர் பேசுற லாங்குவேஜ் புரியலனா கூட அவர் சொல்ல வந்த விஷயம் புரியுது.
ம், கண்டிப்பா.
ಹಾ ಹಾ.
ஃபுல்லாவே உங்ககிட்ட படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாங்கண்ணா.
அடுத்த வாரமா வரோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாங்கண்ணா, மொத்தம் 30 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இப்போ ஸ்டார்டிங் 10 மாடு எடுக்கலான்ட்டு வந்தாரு. நான் 4 மாடு தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஏன்னா 10க்கு 4.
ஆனால் அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகி செட் ஆகி கண்ணு போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த வாரம் கூட எடுத்துக்கலாம்.
இல்ல அதுதான் ரீசனா இல்ல மாடு வர்றது கம்மியா?
இல்லை, அதுதான் ரீசனுங்கண்ணா.
ஆ.
தெளிவான எடுத்து கொடுக்கணும் இல்லை. இப்போ 10 மாடுக்கிறாங்கன்னா 10 மாடு நம்ம எடுத்து கொடுக்க போறது இல்லை.
ஒரே நாள்லே.
ஒரே நாள் எல்லா கஸ்டமருக்கும் நம்ம அப்படி பண்றதே இல்லை. இப்போ 10 மாட்டுக்கு வராங்கன்னா நான் மேக்ஸிமம் 5 தான் எடுத்து கொடுப்போம்.
ஆ. ஓ.
ஏன்னா இப்போ நம்ம கம்சனுக்காக 10 மாடுனா 10 மாடு எடுத்து கொடுக்க முடியாதுல்ல. மாடுங்கிறது வந்து தெளிவா இருக்கணுங்க.
ஆ.
பொருள் வந்து நல்ல பொருளா தான் எடுத்து கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு 10 மாடு இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்து கொடுக்குற ஆள் கிடையாது.
சரி. ம்.
45 எடுத்தோம், 55 எடுத்தோம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அதாவது கவுண்டுக்காக எடுக்கிற ஆள் கிடையாது.
நம்ம கவுண்ட்டுக்காக எடுக்கிற ஆள் கிடையாது, நேமுக்காக எடுக்கிற ஆள் தான் நான்.
ஓகே, இப்போ சரிங்கண்ணா, அந்த 10 மாடுல வந்து 4 மாடு மட்டும் போதும்னு முடிவு பண்ணீங்க.
நேம் வந்து நம்மளுக்கு எப்பயுமே வேணும்.
அப்ப 4 வந்து நல்லாவே இருக்கும் செலெக்ஷனு.
கண்டிப்பா செலெக்ஷன் சூப்பரா இருக்கணும்.
ஸோ செலெக்ஷன் எப்படின்னு சொல்லுங்கண்ணா.
பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது 4 பல்லு தலைச்சங்கடாரிங்க.
4 பல்லு.
4 பல்லு தலைச்சங்கடாரி, டாப் கிளாஸான மடி செட்டு.
ஸோ டாப் கிளாஸான மடி செட்டா இருக்கு.
தலைச்சன்லேயே ஒரு 20 கறக்கணும்.
20.
நல்ல குவாலிட்டியான மாடு, 20 குறையில்லாம கறக்கும்.
ஆ. ஓகே.
இது பாத்தீங்கன்னா ரெண்டா நீத்துங்க.
ரெண்டா நேத்து.
இது கண்ணு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்கு.
ஆ.
நல்ல மடி லூஸ் இருக்கு. இது ஒரு 20 20 22 கம்பல்சரி வருங்க.
சரிங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு எக்ஸ்ட்ரா தான் வரும். நான் 2 லிட்டர் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
சரி. ஓகே.
இது கண்ணு மாடுங்கண்ணா. இது மூணாவது கண்ணுங்கண்ணா.
கண்ணு மாடு என்ன கண்ணு போட்டிருக்குண்ணா?
கண்ணு காலக்கண் தான்.
காலை.
இது வந்து மூணாவது கண்ணு.
ஆ.
கரை ஒரு 20 லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
இது 20.
ஆமாங்க.
ஆ.
இந்த மாடு வந்து பல்லே போடலீங்கண்ணா, தலைச்சங்கடாரி.
ஆ. ஆ.
இது பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20க்குள்ள வச்சுக்கலாம். ஏன்னா தலைச்சங்கடாரினால நம்ம ஒரு 20 22 சொல்ல வேணாம், ஒரு 16 17 வச்சுக்கலாங்க கணக்கு.
அதாவது 4 மாடு சேர்த்து 80 சொல்லிக்கலாமா?
ஆனா 80 தாராளமா கறக்கணும்.
80 ஆவரேஜில் டேலி ஆகிடும் கறக்கும்.
ஆமாங்கண்ணா, ஆவரேஜ் 80 குறையில்லாம கறக்கும்.
ஸோ அவரோட கஸ்டமருடைய இதுவும் அப்படிதான்.
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் நீங்க கஸ்டமர்கிட்ட கேளுங்க.
ஆ.
அவர் வந்து 100 லிட்டர் நான் பண்ணி காமிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க கிளைமேட் கம்பல்சரி வரும்.
ஆ.
நம்ம ஒரு நம்மளோட அப்ராக்சிமேட் வந்து ஒரு ஆவரேஜா ஒரு 80 லிட்டர் சொல்லி கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. அவர் வந்து 30 மாடு சொல்லியிருந்தாரு.
ஆமாங்கண்ணா,
30 மாடு வரைக்கும் உங்ககிட்ட எடுக்கிற மாதிரி.
கண்டிப்பாங்க.
அந்த 30 மாடு எத்தனை நாள்ல எடுத்து கொடுத்துருவீங்கண்ணா?
ஆனா ஒரு அது ஆவரேஜ் அந்த டைமிங் இப்போ இது கண்ணு போய் செட் ஆகிறதுக்கும் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் ஆயிரும்ண்ணா.
ஓகே.
2 வாரம் கழிச்சு மறுபடியும் அப்படியே ரொட்டேஷன் வந்துட்டே இருப்பாங்க.
எல்லாமே நம்ம கருங்கல்பாளையத்திலே தான்.
கண்டிப்பா இங்கேயே எடுத்துக்கலாம்ண்ணா.
இங்கே.
நம்ம கர்நாடகா கஸ்டமர் மெயினுங்கண்ணா.
ஆ.
நம்ம கருங்கல்பாளையம் அடுத்துக்கு எந்த சந்தையும் கிடையாதுங்கண்ணா.
ஓகே.
கருங்கல்பாளையம் தான் நமக்கு மெயின். எல்லா கலப்பட மாடும் வருங்கண்ணா.
ஆ.
நம்ம மார்க்கெட் வந்து சவுத் இந்தியாலே நம்ம வேற எந்த மார்க்கெட்டும் செட் பண்ண முடியாது.
ஓ, கருங்கல்பாளையத்துல எல்லா பட்ஜெட்லையும் எடுத்துக்கலாம்.
எல்லா பட்ஜெட் மாடும் வருங்க.
ஆ.
அவங்க கஸ்டமர் திருப்தியா எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
கஸ்டமர் திருப்தி கருங்கல்பாளையம்.
Karungalpalayam.
ஓகே, நன்றிங்க.
Okay okay sir, thank you.
Okay, 4 மாடு மைசூருக்கு.
ஆமாங்கண்ணா,
ஸோ திருப்தியா எடுத்துட்டீங்க. ஸோ 10 மாடு எடுக்கிற இடத்துல 4 மாடு டாப் கிளாஸ்ல எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. டாப் கிளாஸ்ல எடுத்துருக்குண்ணா.
ஸோ இன்னைக்கு 4 தான் பெஸ்ட்னு சொல்லிக்கலாமாண்ணா?
அண்ணா நல்ல மாடுங்கண்ணா. நம்ம எடுக்கிறதே எல்லாமே பெஸ்ட் தான்.
ஆ.
நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கஸ்டமர்ண்ணா.
நாமக்கல்.
அவங்களும் ஃபார்ம் டைப் தான்.
ஆ.
மொத்தம் ஒரு 20 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இன்னைக்கு ஒரு 7-8 மாடு எடுக்கலாம் தான் வந்தாங்க.
ஆ.
3 மாடு டாப் குவாலிட்டியில் எடுத்திருக்கு.
இன்னைக்கு எல்லாம் வந்தவங்களோட சொன்னதோட கம்மியா எடுத்துட்டீங்க.
ஆனா நம்ம சொன்னதோட கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ. கஸ்டமர் இருக்காங்களாண்ணா?
2-3 கஸ்டமருக்கு மாடே எடுக்கலீங்க.
ஆ.
நம்மளுக்கு மனசுக்கு திருப்தி இல்லை.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க எடுத்துக்கணும்னு சொல்லியாச்சு.
எங்கண்ணா இருக்காரு கஸ்டமர்?
ஆனா கஸ்டமருக்காக பேசுங்கப்பா. வாங்க வாங்கப்பா.
ஓகேண்ணா, வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
ஸோ சந்தைக்குள்ள வரும்போது இவங்க தான் பேரம் பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமாண்ணா, ஆமாண்ணா.
ரொம்ப நேரம் அப்படியே இழுத்துட்டே இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்து வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னா?
ஆனா ஃபார்ம் இப்பதான் நியூவா ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு 30 மாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
30.
இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளதான் 3 மாடு போதுங்கண்ணா.
ஆ.
3மே டாப் குவாலிட்டியில எடுத்திருக்கு.
ஆ.
ஆவரேஜா ஒரு 20 குறையில்லாம கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
20. ஸோ இவருக்கும் 20 கறக்கிற மாதிரி தான்.
ஆமாங்க, பேசுங்க, கஸ்டமர்ட்டே பேசுங்க நீங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஸோ 20 கறக்குன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணா.
ஸோ நீங்க எப்படி அப்ரோச் பண்ணீங்க, என்னென்ன மாதிரி கேட்டு உள்ள வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
அண்ணா, நான் வந்து இப்போ லாஸ்ட் 2 மந்த்ஸாக கௌதம்னா வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
அவர் சிந்தாமணி சந்தைக்கு போகிறது, இங்கே வர்றது எல்லாமே பார்த்தேன்.
ம். ம்.
அவர் எல்லாமே க்ளீனாக மடிசெட்டு அதெல்லாமே பார்த்து கஸ்டமருக்கு எல்லாமே தெளிவாக சொல்லி இது பண்ணுறதுனால தான் நான் அவரை அப்ரோச் பண்ணேன்.
ஆ.
லாஸ்ட் 1 மந்த்தாக நான் 2-3 டைம் கால் பண்ணேன், ரெஸ்பான்ஸ் பண்ணார்.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் வந்து இந்த கஸ்டமர்கிட்ட பேசுறது நம்மளுக்கு ஃபேவராக கொஞ்சம் பேசி இது பண்ணி கொடுக்குறாருண்ணா.
ஓகே,
நம்ம கேட்குற பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு கேட்குற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்குறாருண்ணா.
சரிண்ணா. நீங்களும் பார்த்தீங்கன்னா 7 மாடு சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ எத்தனை எடுத்தீங்கண்ணா ஃபைனலா?
நான் இப்போ 3 தான் நான் எடுத்திருக்கேன்.
3.
நான் மறுபடியும் நெக்ஸ்ட் வீக் வந்தேனே நான் வந்து எடுக்கிறேன் நான் நெக்ஸ்ட்.
படிப்படியாக எடுத்துக்கிற மாதிரி ஐடியா இருக்கு.
ஏன்னா இப்போ 10 மாடு கேட்க வராங்கன்னா 10 மாடு எடுத்து கொடுத்தோம்னா 2-3 மாடு ஃபெயிலியர் ஆயிருங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா நம்ம அப்படி எடுக்கக்கூடாது.
ஆ.
ஒரு லட்சங்கிறது வந்து ஒரு செகண்ட்ல பழிச்சிடலாம். அது சேர்த்துறது ரொம்ப கஷ்டம்.
நிச்சயமா.
அதனால கண்டிப்பா வந்து நம்ம பொருள் எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்னா 3 பொருள் அப்பாட்ட கூட பேசுங்க.
ஆ. ம்.
நம்மள ரொம்ப அப்ரோச் பண்ணது அப்பா தான்.
ஆ.
அப்பாட்ட பேசுங்க.
பரவாயில்லைங்க.
சார் வணக்கம் சார்.
அவர் கௌதமன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ஸோ நீங்கள் தான் பேசிட்டு வந்தீங்க, நீங்கள் தான் அவர்கிட்ட ஃபாலோ பண்ணீங்க.
ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு அங்கே தான் ஃபாலோ பண்ணுவோம்.
ஆ.
பரவாயில்ல,
பேச்சு எப்படி இருக்குங்க இருக்கு?
தெளிவாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் தெளிவிட்டு வர எப்படி வருவான்?
ஆ.
தெளிவாக இருக்கிறப்பல
ஸோ தூரத்துல இருந்து வந்தீங்கன்னா நியாயமா இருக்கிறதெல்லாம் வரீங்க.
நியாயமாக இருக்குது. நம்ம ஊர் மோகனூருங்க, மோகனூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ. Okay okay.
எங்கிட்ட நாமக்கல் பக்கத்தில் மோகன்.
சரி, இப்போ 3 மாடு எடுத்துட்டீங்க.
நம்ம திருப்பி அவர் வாங்கி கொடுத்தவள
இந்த 3 மாடு எடுத்து பிடிச்சதா தான் அடுத்த முறை வருவாங்க யாரா இருந்தாலுமே.
இல்லை, இன்னொரு 20 மாடு எடுக்கணுங்க.
கண்டிப்பா இவர்கிட்ட தான்.
இங்கே தான் ஃபோன் பண்ணால் இங்கே தான் வருவோம். நான் வராமல் ஃபோன் அடிச்சிருவேன். மாட்டேன் சொன்னால் போதும், நீங்கள் பார்த்தாச்சு.
ஸோ அந்த அளவுக்கு செட் ஆயிட்டாரு.
அதான் அந்த நம்ம தெரியுது இல்லைன்னா நம்ம பண்றது எல்லாம் நம்ம.
அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குங்க மாடு
தெளிவா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
வந்துட்டு.
ஓகே, பிரச்சனை இல்லை.
அவரை பற்றி உனக்கு பிரச்சனை இல்லை. மாடு சொல்லி சுத்தம் எல்லாம் பார்த்து எடுத்து கொடுக்குறாப்புல.
ஓகே, அதான்
நம்ம வேண்டாம்னாலும் நம்மளுக்கு பிடிக்கல வேண்டாம்னு விட்டுறாப்புல.
நம்ம கேட்கறது தான், ஒரு கம்பல் பண்றதுலாம் இல்லை.
ஆமாம், அது வேண்டாம்னு விட்டுறாப்புல. அதுன்னு தப்பு.
சரிங்க, நன்றிங்க, நன்றி.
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 Thanks.
சரிங்கப்பா, சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சரி சரிங்க தினேஷ், போயிட்டு வாங்க.
அது போன பண்ணுங்க.
ஓகே, கூப்பிடுங்க, நான் ஏற்றி விட்டுறேங்க.
ரெண்டு கஸ்டமர் பார்த்துருந்தோம், மைசூரும் பார்த்துருந்தோம், நாமக்கல்ல.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஸோ ரெண்டு பேருமே திருப்தியாக எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 20 லிட்டர் குறை இல்லாமல் எடுத்து கொடுத்ததுன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாங்க,
ஸோ அடுத்தடுத்து அவங்க ரிப்பீட்டாக வர போறாங்கன்றதும் தெரிஞ்சது. ஏன்னா 30 மாடு இன்னும் 10 மாடுன்னு சொல்லிட்டு ஃபார்ம் பார்ட்டி அடுத்தடுத்த மாடுகளும் உங்களை தான் கூப்பிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எல்லாம் ஃபார்ம் பார்ட்டி தாங்கண்ணா. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ இதை அடுத்து அடுத்த கஸ்டமர் யாருண்ணா?
நான் அடுத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு திருவண்ணாமலையிலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
திருவண்ணாமலை.
ஆமாங்கண்ணா.
எது எதுண்ணா?
கொம்பு டைப்பு கிராஸ் மாடு எடுத்துருங்கண்ணா. இது ஒன்று, இது ஒன்று,
ஆ
ரெண்டுமே கொம்பு டைப்புங்க.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
அண்ணன்ட்ட பேசுங்க.
வணக்கண்ணா.
ஸோ திருவண்ணாமலைக்கு ஹெச்எஃப் மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணா,
ஸோ எந்த மாதிரி வளர்க்க போறீங்கண்ணா?
ஆல்ரெடி ஃபார்ம் இருக்குது, பண்ணை இருக்குது, எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
ஒரு 3 வீக்ஸ் அண்ணா ஃபாலோ பண்ணால் இன்றைக்கி வந்து 2 மாடு எடுத்துருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா.
சேம்பிளுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
திருவண்ணாமலைன்ற போது ஹெச்எஃப் கலப்பின மாடுகள் அதிகமாக பார்க்கலாம்.
ஆமாண்ணா,
ஸோ இந்த மாதிரி மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், இதுமாரி மாடு இருக்கு.
ஆ அது இங்கே தான் எடுத்தீங்களா?
ஆமாம், அது இங்கே தான் எடுத்தது. ஆனால் அண்ணன்கிட்ட எடுக்கல.
ஆ
அண்ணனை இப்போ யூடியூப்ல பார்த்து பார்த்தா வந்தாங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுன்னா அண்ணனை வந்து ஃபாலோ பண்ணி வாங்கியிருப்போங்க நிறைய.
ஓகே.
இதான் ஃபர்ஸ்ட் முறை டெஸ்ட்டுக்கு வந்தாங்க, வாங்கலாம்னு ஐப்பா இல்லை.
ஆ
சரி, அண்ணன்கிட்ட பேச்சு திறமை பார்த்தேன். சரி, நான் லோக்கலில் நான் நிறைய மாடு வாங்குறேன், லோக்கலில் நான் நிறைய வாங்கி தரேன்.
ஆ ஆ
சரி, அண்ணனை பேச்சு வார்த்தை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
சரிங்க. லாஸ்ட் டைம் ஓகே, லாஸ்ட் டைம் வந்து கருங்கல் பாளையத்தில் எடுத்திருந்தீங்க அண்ணன் இல்லாம.
மாடு நல்லா தெளிவாக எடுத்து தர்றாரு.
ஸோ அவருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்க?
அண்ணன்கிட்ட எல்லாம் அவருக்கு இவருக்கு வித்தியாசம்னா, இவர் எல்லாமே வந்து நாமளே சுழி மாடு இருந்தாலும் நம்மளுக்கு தெரியலனாலும் இவர் வந்து இது வேணான்னு
ஆ ஓ, கைட் பண்றாரு.
வெயிட் பண்றாரு.
ஆ ஸோ இந்த மாதிரி வாங்கலாம்.
லோக்கல் நான் எப்படி நான் தெளிவாக நான் வாங்கி தரணும் அதே மாதிரி தெளிவாக பேசி வாங்கி தர்றாரு.
ஓகே, அந்த அளவுக்கு திருப்தியா,
கஸ்டமர்கிட்ட யாராவது எப்படி நடக்கணுமோ நடக்கணும், கரெக்டாக இருக்குது.
அந்த அளவுக்கு திருப்தியா வாங்கி கொடுத்தாரு. எந்தெந்த மாடுண்ணா?
ரொம்ப திருப்தியாக
இந்த 2 மாடுண்ணா
இந்த ரெண்டு மாடு.
இருக்கு. இதுவும் இது
ஸோ எத்தனை லிட்டர் கறவைண்ணா அதுல ரெண்டும்
20 20 லிட்டர் சொல்லியிருக்காரு.
ஒரு நாளைக்கு? ஸோ ஆனால் இவரும் 20 லிட்டர் கறவை தான்.
அண்ணா 20 லிட்டர் கறக்கலாம், ஒரு 17 17 18 கேரண்டியாக கறக்கணும்.
17.
கொஞ்சம் குறையலாம், கொஞ்சம் ஏறலாம்.
ஆனா 2 லிட்டர் குறையலாம், 2 லிட்டர் ஏறிடலாம். இப்போ 20 லிட்டர்னா 20 லிட்டர் அக்யூரேட்டா கறக்காது.
ஆ ஆ
20 லிட்டர் ஒரு 2 லிட்டர் குறையலாம், 2 லிட்டர் ஏறலாம். நம்ம பராமரிப்புங்கிறது ஒரு மெயின் தான்.
ஆ கூடம் குறையும்.
ஆமாங்க. இப்போ 20 லிட்டர் கெப்பாசிட்டி மாடு எடுத்து கொடுக்குறோம், அதுல 2 குறையும் 2 ஏறும்.
ஆ ஓகே. அதான் இவருக்கு எடுத்த ரெண்டு மாடுமே ஷார்ட் டைப்பா இருக்குல்ல.
அது நம்ம அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. அவங்க ரொம்ப
ஆ
எங்க ஏரியாக்கு
பெரிய மாடு வேணான்ட்டாங்க.
ஆ
ஒரு பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு 75 75 1 1.5 1.60க்குள்ள இருந்தா போதும் அப்படின்னாங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்துருக்கேன் நான் 2 மாடு.
ஸோ பெரிய மாடு அப்படின்றது மெயின்டைன் பண்ணணும் அது.
மெயின்டைன் பண்ணா அவங்க ஏரியாவுக்கு தாங்கணும்ல மெயினா.
ஓகே.
அதனால நார்மலான பிரீடு ஹெச்எஃப்ல கொஞ்சம் கிராஸ் மாடு கொம்பு டைப்ல
மெயினாக நாங்கள் வெயிலில் விடுவோங்க.
ஆ
நம்மளுக்கு வெயிலில் தான்.
மேய்ச்சல்லே இருக்கும்.
ஆமாம், மேய்ச்சல்ல இருக்கோம்.
ஆ ஓகே, அதுக்கும் செட் ஆகிடும்.
அப்படிங்கும் போது ஒரு அளவுக்கு மீடியமான மாடு எடுத்து கொடுத்தா செட் ஆகும்.
அதுக்கு வந்து இது செட் ஆயிடும்.
ஓகே. அண்ணன் பார்த்தீங்கன்னா கருங்கல் பாளையத்தில் ஆல்ரெடி இன்னொரு வியாபாரிட்ட எடுத்திருக்காரு.
ஆமாங்க,
ஸோ உங்களை எடுத்துட்டு நல்லா திருப்தியா சொன்னாரு.
கண்டிப்பா.
ஏன்னா முன்னாடியே பார்த்தா உங்ககிட்ட.
இல்லை, யூடியூப்ல பார்த்தா வந்தாங்க. மாடு எடுக்கலானே வரல. நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோங்க.
ஆ ஆ
நானு, எங்கள் மச்சான், எங்கள் மாமா வந்தார்.
ஆ
எங்கள் மாமா, நாங்கள் 3 பேர் வந்தாங்க. சரி பார்த்துட்டு போகலாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்லிட்டு
வாங்கண்ணா, வாங்க, நில்லுங்க.
ஆ ஆ
பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்க. சரி, அண்ணனுடைய திறமையை பார்த்து மாடு நல்லா தெளிவாக எடுத்து தராரு, என்ன குறையும் இல்லை.
ஆ
ஏன்னா சுழி சுத்தம் இருந்தாலும் இது வேணாம், நீ கரெக்டாக பேசுறாரு.
ஓகே. சரி
நான் இப்போ கிராமத்தில் எப்படி நான் மற்றவங்களுக்கு வாங்கி தரணும் அதே மாதிரி கரெக்டாக தெளிவாக பேசுறாரு.
சரிங்க. அதாவது பார்க்க வந்து மாடு வாங்கிட்டீங்க.
மாடு வாங்கிட்டு
ஓகே, அந்த அளவுக்கு பிடிச்சி போயிடுச்சு. ஓகே, நன்றிண்ணா.
சரி.
நன்றி.
ஓகே.
சரி சரி.
அதாவது மாடு வாங்க வந்து வாங்காம போற கஸ்டமர்லாம் இருக்காங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆனா மண்ணை பார்க்க வந்து மாடு வாங்கியிருக்காரு, சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காரு.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி உங்க செலெக்ஷன் பிடிச்சி போய் வெறுமனே சந்தையை பார்க்க வந்தவர் விட நம்பி மாடு வாங்கிட்டாரு.
கண்டிப்பா.
ஏன்னா உங்க பார்த்துட்டு பாரு போல உங்க ஸ்டைலு எப்படி வாங்கி கொடுக்குறீங்க கஸ்டமருக்கு, எந்த அளவுக்கு எல்லாம் பார்த்து வாங்கி கொடுக்குறீங்கன்ட்டு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த மாதிரி பார்த்து ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தா திருப்தியா சொன்னாப்ல.
திருப்தியா. ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்த கஸ்டமர் யாருங்கண்ணா?
அண்ணா அடுத்த கஸ்டமர் ஒரு 3 மாடுங்கண்ணா. ஃபார்ம் டைப் ஹெவி குவாலிட்டியான மாடுங்கண்ணா. மூணுமே சந்தீப் அண்ணன்னு சொல்லிட்டு எடுத்திருக்காரு. அண்ணா வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, நீங்களும் வாங்க. ரெண்டு பேருமே வாங்க. அப்படி ஜெர்மன் பிரீடுங்கண்ணா.
ஜெர்மன் ஹெச்எஃப் மாதிரி இருக்கேண்ணா. ஆ ஆ ஆ
ரெண்டுமே ஜோடிங்க. மொத்தம் 3 மாடு எடுத்திருக்கேண்ணா. 3 மாடுமே டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
3 ஆ
ஹெவி சைஸ் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 3 மாடு சேர்ந்து ஒரு 60 லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா.
60 லிட்டரு.
நல்ல மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
சரி.
ஃபார்ம் டைப் போறாங்கண்ணா.
ஓகே அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஸோ இன்னொரு ஃபார்ம் டைப் போகிற கஸ்டமர் பார்க்குறோம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல், மைசூர் அவங்க எல்லாமே ஃபார்ம் டைப் தான் போனாங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். இவங்களும் அங்கே பக்கத்து சாம்ராஜ் நகர் தான்.
சாமராஜ் நகர் தானே.
ஆமாண்ணா.
சரிண்ணா, நீங்கள் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணா?
இப்போ நம்ம ஒரு 10 மாடு வச்சிருக்கோம்னா,
10 மாடு. இது கூட பார்த்தீங்கன்னா 3 மாடு.
இப்போ முழுசா 3 இப்போ பிளான் பண்ணி வாங்கினது இப்போதைக்கு 3 மாடு வாங்கினது.
பிளான் பண்ணி வந்தது எத்தனை மாடுண்ணா? 3 மாடு தான் பிளான் பண்ணி வந்தீங்க.
இப்போ இல்லை, இப்போ பிளான் பண்ணி வந்து சும்மா பார்க்கலான்னு தான் வந்தோம்.
ஸோ நீங்களும் பார்க்கலாம் தான் வந்தீங்களா? ஆ
பார்க்கலான்னா இவர் கௌதமனா தெரிஞ்சிருந்துச்சு.
ஆ
ஸோ அவர் மூலியமாக வந்து பார்க்கலான்னு வந்தோம்.
ஓகே.
ஸோ 3 மாடும் பார்த்தோன்னா பிடிச்சிருந்தது. நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால.
ஆ ஸோ பார்த்தோன்னே பிடிச்சதே எடுத்துட்டீங்க.
ஆ.
ஸோ மூணுமே இது என்னென்ன குவாலிட்டிண்ணா எடுத்தது?
அண்ணே மூணையும் ஊத்துரு அண்ணா.
ஏன்னா
மூணுமே பார்த்தீங்கன்னா 2 மாடு ஜெர்மன் பிரீடுங்கண்ணா.
ஆ ஆ
ஃபுல் ஒயிட்டு, பிளாக் கொஞ்சம் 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 இடம் தான் இருக்குண்ணா.
ஆ ஓகே.
மூணுமே ஹெவியான குவாலிட்டி. ஆவரேஜாக கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 60 லிட்டர் கறக்குங்க அவருக்கு மூணு.
60 லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
அதாவது ஜெர்மன் பிரீட்லாம் போயிட்டோம்னா நல்லா மெயின்டெனன்ஸ் இருக்கணும், Proper maintenance.
நல்ல மெயின்டெனன்ஸ் கம்பல்சரி இருக்கும்ண்ணா. ஆமாம், டாப்பான மெயின்டெனன்ஸ் இருக்கும். அப்படியே பின்னாடி தெலுங்க அப்படின்னு கொடுங்க அண்ணா.
ஆ இல்லைன்னா கஷ்டம்.
அண்ணா அவங்க ஃபார்ம் டைப் தானே போகிறாங்க.
ஆ
அப்படிங்கும் போது அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு பாருங்க என்ன குவாலிட்டியில் இருக்குன்னு.
ம் ஓகே.
டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. மூணுமே ஹெவி சைஸு.
ம் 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 ஓகே.
மாட்டை பாருங்கண்ணா, நல்ல அழகான மாடு, சுழி சுத்தம், மூணுமே ஹெவி சைஸ்ண்ணா. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரியுமே இருக்குண்ணா அந்த ரெண்டு மாடும்.
இந்த ரெண்டு மாடு வேணா? ஆ
ஆமாண்ணா, இங்கே பாருங்க.
இது ரெண்டும்.
ஆமாங்கண்ணா, ரெண்டு குவாலிட்டியான மாடுண்ணா.
ஆ
அதையே விட்டுருங்க, விட்டுருங்க
கருப்பு வட்டா கூட ஒரே மாதிரி சேம் மாதிரி இருக்கேண்ணா.
அண்ணா. ஆமாங்கண்ணா, ரெண்டுமே அக்கா தங்கச்சி ஒருத்தர்கிட்டே தான் எடுத்தேண்ணா. இது 3 மாடு ஒருத்தர்கிட்டே தான் எடுத்தேன்.
ஆ
அது இல்லைங்க, இது மூணுமே நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஃபார்ம் டைப் போறாங்க.
ஆ
இது வேணும், இந்த பிரீடு வேணும்னு கேட்டு தான் எடுத்திருக்காரு நான்.
ஓ, அவங்களே சொன்னாங்க.
ஆமா, அவங்களே இந்த பிரீடு எவ்வளோ நாளும் பரவாயில்ல, எனக்கு இந்த பிரீடு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆ சரிங்கண்ணா.
இது 2 மாடு ஜோடியில் எடுத்திருக்குண்ணா.
3 வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் 4 இருக்கு போலண்ணா.
அண்ணா ஆமாங்கண்ணா, 3 பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா அந்த ஒரு மாடு மட்டும் ஒரு மாசம் ஆகுங்க.
ஆ
இது ரெண்டும் ஒரு 15 நாள் 15 நாள் டைமுங்க.
15 நாள்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது வந்து இன்னும் போட்டுருன்னு நினைக்கிறேன் சீக்கிரமா.
ஆமாங்கண்ணா, இது வந்து ஒரு வாரத்துக்குள்ள போட்டுக்கோங்கண்ணா.
ஆ
ஆமாங்க, அது மட்டும் ஒரு 15 நாளுங்க. அது வந்து ஒரு மாசம் ஆகுங்க.
ஸோ கண்ணு போடும் போது இன்னும் நல்லா மடி செட்டு நல்லா டைட் இருக்கும்ல.
நல்ல மடியா வருங்கண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஸோ இன்னும் குவாலிட்டி வரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இன்னும் மாடு நல்லா இன்னும் ஒரு மாசம் போது நல்ல உருவம் பெருசா இருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ இந்த கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் இவங்களும் பார்க்கலாம் தான் வந்து அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. ஃபார்ம் டைப்பு ஏற்கனவே நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆ
அவங்க குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 22 அந்த ரேஞ்ச் வரணும்னு சொல்லியிருக்காங்க பால்.
ஆ ஓகே, வந்துருமா இது?
அதே மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா. சரிங்கண்ணா.
சரி, நான் அடுத்து பார்த்தீங்கன்னா 2 மாடு கள்ளக்குறிச்சி போகுதுங்கண்ணா.
அடுத்த கஸ்டமர்ண்ணா கள்ளக்குறிச்சி.
கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
ஆ
காலையில் நேரமே வாங்கி வச்சுன்னா பேமெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
சரிங்க
ஒன்று தலைச்சல் ஒன்று, ரெண்டாம் நீத்துல ஒன்று எடுத்துக்கங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த மாடோட குவாலிட்டி கொஞ்சம் குறை இல்லாத மாதிரி இருக்கு.
ஆனால் குவாலிட்டி குறையாதுண்ணா நம்ம கிட்ட.
ஆ அதாவது ஹெச்எஃப் எல்லாமே 20 லிட்டர்னு முடிவு பண்ணிக்கலாமா?
அந்த மாதிரி தான் மாடு எடுப்போம்ண்ணா. அண்ணா 20 லிட்டர் ஆவரேஜா கறக்கணும். ஆனா அந்த அளவுக்கு HF 5 litre கறக்கிறது இருக்குண்ணா.
ஓ,
எல்லாமே 20 லிட்டர் கறக்க முடிவு பண்ணிக்க முடியாது. அந்த அதுக்கு தகுந்த கெப்பாசிட்டி, அதுக்கு தகுந்த குவாலிட்டி எடுத்தா மட்டும் தான் 20 கறக்கும்.
மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக இருக்கணும்.
மெயின்டெனன்ஸ் ப்ராப்பரா இருக்கணும். அதுக்கு தகுந்த பிரீடு, அதுக்கு தகுந்த குவாலிட்டி எடுக்கணுங்க.
ஓகே, சரிங்க.
ஆமாங்கண்ணா. ம்.
அடுத்த மாடுண்ணா?
அண்ணா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிவனடிகளார் கோயிலுக்கு போகுதுண்ணா. 2 மாடு திருத்தணிக்கு போகுது.
ஆ ஓகே
ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு சாமி வீடு வந்திருக்காரு. ஆனா வீடியோல பேசினாரு.
ஓகே,
ரெண்டு மாடுமே ஒரு சாமிக்கு வந்து பால் கறந்து அபிஷேகம் பண்றதுக்காக 2 மாடு எடுத்திருக்காரு.
கோயிலுக்காக போகுது.
ஆமா, கோயிலுக்காக போகுதுண்ணா இந்த ரெண்டு.
ஓகே, லாஸ்ட் வீக்கும் ஒரு கோயிலுக்கு ஒரு மாடு போச்சு குடியாத்ததுக்கு.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
ஆ
நம்ம புண்ணியம் செஞ்சனால எல்லாரும் கோயிலுக்காகவே நம்ம கோயிலுக்காகவே நம்மளுக்கு மாடு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நம்மள கஸ்டமரும் நம்மளை தேடி வராங்க.
ஆ
நம்ம வாங்கி கொடுக்குற மாடும் நல்லா கறந்து நல்லபடியா நமக்கும் வந்து வியாபாரம் நல்லா இருக்கணும், வாங்கிட்டு போற மாடும் நல்லா இருக்கணும்னு வச்சுக்கோங்க.
ஓகே, அந்த அடிப்படையில் வாங்கி கொடுக்குறீங்க, அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா, அந்த அடிப்படையில் வாங்கி தரேன். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடை செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேங்க.
சரிங்க.
ஆனா அடுத்து சென்னிமலை போகுதுன்னா ஒரே மாடு.
ஆ சரி.
இது ஒரு 15 நாள் டைம் இருக்குன்னா கண்ணு போடுறதுக்கு ஒரு 18 to 20 கறக்குங்க. ரெண்டாம் நீத்து மாடு.
ஆ ஆ அண்ணா வணக்கம்.
தானட்டு பேசுங்க.
வணக்கங்கண்ணா.
இப்போ என்ன பண்ணுறீங்கண்ணா நீங்கள்?
அண்ணா, நாங்கள் ஃபார்ம் வச்சுருக்கேங்கண்ணா.
ஃபார்மு.
ஆமாங்க, ஆல்ரெடி 6 உருப்படி இருக்குதுங்க.
ஆ ஆ
மாடி இப்போ ஒன்று பார்க்கங்க வந்திருக்கேங்க.
ஆ
அண்ணன் கேட்டால் எடுத்து கொடுத்தா அப்படிங்க. ரெண்டா நீத்துங்க.
ம் 10 நாள்.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாள் ஆகுங்க. ஆமாம்
எத்தனை எந்தெந்த மாடுண்ணா?
அண்ணா இந்த ஒரே மாடுங்கண்ணா.
ஒரே மாடாண்ணா?
ஆமாங்கண்ணா, ஒரு 18 to 20 கறக்குங்க.
ஆ மடி வந்து இன்னும் பக்கியம் போல.
மடி லூஸ் இருக்குன்னா இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா. 10 நாள் டு 15 நாள் ஆகும்.
15 நாள். ஒரு மாடு தான் பிளான் பண்ணி வந்தீங்களாண்ணா?
ஆமாங்க, ஒரு
ஓகே, திருப்தியா?
திருப்தியாக இருக்குது.
சரிங்க, நன்றிண்ணா.
நன்றி.
அண்ணா அடுத்து திண்டுக்கல் போகுதுங்கண்ணா. 2 மாடு கிராஷ் டைப்ல பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக கேட்டிருக்காங்க HFல.
ஆ ஓகே.
இந்த 2 மாடு திண்டுக்கல் போகுதுங்க.
ஸோ இதுக்கப்புறம் பார்க்கறது எல்லாமே வந்து திருவண்ணாமலை, எல்லாமே கிராஸ் வெட்டு.
ஆனா இதுக்கப்புறம் எல்லாமே திருவண்ணாமலை போகுதுங்கண்ணா. இது எல்லாமே கிராஷ் மாடு. அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருக்காருன்னா அண்ணா தான் வாங்கியிருக்காரு. வேணா
ஸோ மொத்தம் எத்தனை மாடுண்ணா திருவண்ணாமலைக்கு?
ஆனா திருவண்ணாமலை வந்து ஒரு 8 மாடு போகுதுண்ணா.
8 மாடு.
ஆமாண்ணா, அண்ணா தான் வாங்கியிருக்காருண்ணா.
அண்ணன் தான் வாங்கியிருக்காரா? அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஸோ திருவண்ணாமலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கலப்பினமாக எடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணா, அதான் அண்ணன் ஃபாலோ பண்ணேன், நல்லா வாங்கி கொடுக்குறாரு.
ஸோ பிளான் பண்ணி வந்தது எப்படி தானேண்ணா? ஆ ஓ ஆ ஸோ மொத்தம் இது 8 பிளான் பண்ணி வந்து எத்தனைண்ணா?
நல்லா வந்த இப்பயும் நல்லா வாங்கி கொடுத்துரு. ஆ
அண்ணா 10 மாடு பிளான் பண்ணாங்க.
ஆ
அவங்க வந்து ஃபார்ம் டைப் தான் போறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
அப்புறம் அவங்களுக்கு ஆவரேஜ் பட்ஜெட்ல கிடைச்சனால ஒரு 8 மாடு எடுத்திருக்கலாம்.
8 மாடு.
ஆமாண்ணா.
ஸோ என்னென்ன ரேட்ல வந்துச்சுண்ணா இது?
அண்ணா ஒரு பட்ஜெட் வைஸ் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 50ல இருந்து 80 வரைக்கும் எடுத்திருக்கேன்.
ஆ ஆ
அவங்க ஆவரேஜ் பட்ஜெட் தான் கேட்டிருந்தாங்க. ஃபார்ம் டைப் அவங்க வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 8 மாடு எடுத்திருக்கணும்.
சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் பண்ணும்போது HF choose பண்றாங்க. நீங்க ஏன்னா கிராஸ்ல போட்டீங்க?
கிராஸ் நம்ம வெயில் கொஞ்சம் தாங்கும்.
நம்ம திருவண்ணாமலை
திருவண்ணாமலை இருக்கிறது ரொம்ப வெயில். ஃபார்ம் டைப்னா உங்க ஆவரேஜான ஃபார்ம். இப்போ ரொம்ப ஹைடெக் ஃபார்ம் போறோம்னா ஒரு மேட்டு போட்டு ஃபேன்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க.
அதாவது அது முழுக்க முழுக்க ஃபார்ம் கிடையாது,
முழுக்க முழுக்க ஃபார்ம் கிடையாது. ஒரு 50% வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
மேய்ச்சல்லையும் இருக்கும், ஃபார்ம்லயும் கட்டி போடுவீங்க.
மேய்ச்சல்லையும் இருக்கும், கடுத்தல்லையும் இருக்கும். அந்த மாதிரி
ஓகே, மில்க் ஈல்டும் வந்து ஆவரேஜா இருக்கும்.
ஆவரேஜா இருக்கும். ஒரு 8 7 5 கறக்கணும் அந்த ரேஞ்சில்.
ஸோ இதெல்லாம் வந்து 15 லிட்டர் கறவை மாதிரி, 5 கறவைக்கிற மாதிரி எடுத்துருக்கீங்க.
ஆவரேஜ் 5 கறக்கும் கறக்கும்.
ஸோ அண்ணனும் அப்படிதான் கேட்டாருங்களாண்ணா.
ஆமாண்ணா.
ஓகே, திருப்தி அண்ணா 8 மாடு.
ஆ திருப்தி.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகே.
அண்ணா, இன்னைக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல் பாளையத்தை முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் சொன்ன மாதிரி ஸோ இந்த வாரமும் வந்து குறை இல்லாமல் மாடுகள் எடுத்துட்டோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ திருவண்ணாமலைக்கு போன கிராஸ் மாடாக இருக்கட்டும், 50,000 ரூபாய் பட்ஜெட்டில் கிராஸ் மாடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் டைப் போன மைசூர் போனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹெச்எஃப் ஜெர்மன் பிரீடுன்னு சொல்லி எல்லா பிரீடுமே காட்டிட்டீங்க.
ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாங்க.
ஓவராலாக கலவையாக இருந்துச்சு இந்த வாரம் சந்தை. ஸோ கிராஸ் மாடும் பார்த்தோம், German breed, high quality HF எல்லா பிரீடும் பார்த்தோம்.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
திருப்தி எப்படின்னு அமைஞ்சது இந்த வாரம்?
அண்ணா எல்லா கஸ்டமருக்கும் எடுத்துக்கிறதாங்கண்ணா. வார வாரம் நம்ம தேடி வர கஸ்டமருக்கு நம்மளோட சர்வீஸ் வந்து எப்பயுமே கரெக்டாக இருக்குங்கண்ணா. நம்மளை காண்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. எந்த மார்க்கெட் ஆகட்டும்னா நம்ம வந்து நம்ம நேட்டிவ் ஈரோடு தாங்க.
ம்
நம்ம வார வாரம் ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில வந்து மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. வார வாரம் வியாழக்கிழமை மணிக்கு காலையில ஒரு 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
ஓகே. ம்
வர கஸ்டமர் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூப்பிடலாங்க, இல்ல ஜங்ஷன் வந்துட்டு கூப்பிடலாங்கண்ணா. எங்கேனாலும் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா. அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சி வந்தாங்கன்னா இங்க ஆட்டோக்கு 100 ரூபா 150 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இங்க வந்து இறங்கிக்கலாங்க. எல்லா கலப்பின மாடு வருங்கண்ணா. 50,000 ரூபாயில இருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட மாடு வந்து எப்பயுமே இங்க வந்துட்டே இருக்குங்கண்ணா. அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியான மாடு, சென மாடு, கண்ணு மாடு, இளங்கண்ணு மாடு, சீம்பால் மாடியோட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே
எல்லா விதமான மாடு வருங்க. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு ஆகிற ஒரே மார்க்கெட் நம்ம ஈரோடு மட்டும்தாங்கண்ணா.
ஓகே, அதாவது புதன்கிழமை வந்துட்டா வியாழக்கிழமை காலையிலே எடுத்துடலாம்.
வியாழக்கிழமை காலையில எடுத்துடலாங்கண்ணா. புதன்கிழமை மணிக்கு நைட்டு நம்மளை கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணுங்க. வர கஸ்டமருக்கு திருப்தியா மாடு எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
ஓகே, நன்றிங்கண்ணா.
ஸோ இந்த வாரமும் வந்து திருப்திகரமாக அமைஞ்சது எல்லாருக்கும்.
ஆமாங்கண்ணா.
கஸ்டமர் சைட்லையும் ஹாப்பியாக போனாங்க.
ஆமாங்க.
ஸோ பார்க்க வந்தவங்க கூட நல்லா வாங்கிட்டு போனதா சொன்னாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ வெறுமனே சந்தையை விசிட் பண்ண வந்தது உங்கள் பேச்சு, நீங்கள் வாங்கி கொடுக்குற முறையை பார்த்து வாங்கிட்டதா கூட சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு திருப்திகரமாக ஒவ்வொரு வாரமும் அமைச்சு கொடுக்குறீங்க மாடு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்கண்ணா.
ஸோ இதே மாதிரி மறுபடியும் கண்டினியூவாக பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம்.
பண்ணலாங்கண்ணா. பண்ணலாங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.